இன்றைக்கு மத்தியானம் தான் சொன்னான், அதுக்குள்ள கொண்டு தந்திருக்கணும். ஸோ இந்த ஷர்ட்டோட தான் சாவன். இந்த ஃபுல் சப்போர்ட் அனுரவுக்கு மட்டும்தான். அது ஏன்னு சொன்னா, இவர் நாங்க சங்கு சங்கு சங்குன்னு சொல்லி சப்போர்ட் பண்ண அவ தங்களோட அடுத்த பாராளுமன்ற தேர்தலை அவ தக்க வச்சு கொள்றதுக்காகவும், ரெண்டாவது ஃபர்ஸ்ட் சங்குக்கு ரெண்டாவது வந்து வாக்கு வந்து சிலிண்டர் என்று சொல்லி சஜித் என்று சொல்லி தங்களுக்குள்ள பெட்டியில மாத்தி கொள்றது ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறேன். ஸோ நாங்க டிசைட் பண்ணிட்டோம். நீங்க டிசைட் பண்ணிருப்பீங்க நினைக்கிறேன். இன்றைக்கு மத்தியானம் தான் சொன்னான், அதுக்குள்ள கொண்டு தந்திருக்கேன்.
அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு கர்மம் விழுந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறது மிக மிக வருத்தம் அடைகிறேன். நல்லதை சொன்ன நாக்கால திருப்பி கெட்டதை கதைக்க வச்சுட்டான் பாவி இந்த பைத்தியம்னே சொல்லலாம். ஆம், என்ன செய்யறது? அதாவது வைத்தியருக்கு பைத்தியம் பிடிச்ச விஷயம் எனக்கு இன்றைக்கு தான் விளங்கிச்சு. ஏன்னா மாறி மாறி ஒரு விடயத்தை கதைக்கும் பொழுது உண்மை சொல்லப்போனா இனியும் இவரை நாங்கள் ஆதரிப்பதுன்றது செயலற்ற செயல். செய்யாதீங்க ப்ளீஸ். ஏன் நான் சொல்றேன்டா, இவர் ஒவ்வொரு முதல் சஜித் பிரேமதாசாக்கு போய் வாக்கு போடுங்கன்னு சொல்லி கண்ணீர் விட்டு அழுது நடித்து காட்டினார். அதையும் நம்பி பார்த்தோம். சரி, அதுக்கு பிறகு பார்த்தால் சங்கண்டர். இப்போ சங்குக்கும் சங்கூதி போட்டு இப்போ கடைசியாக அனுரத்தின டிஷர்ட்டை போட்டுக்கொண்டு இந்த டிஷர்ட்டை தான் சாவனன் உடனே செய்யப்போ. ஏன்னா வர வர தமிழர்களை குழப்புற தமிழர்கள் எண்ணங்கள் எல்லாம் பரவி வெடிக்குது. படித்தனி தான் இல்லை இல்லை, ஆனால் பைத்தியம் ஆயிட்டியடா, அதான்டா பெரிய கவலையாக கிடக்கு. ஒரு சின்ன ஒரு விடயத்தை சொல்லுங்க. இலங்கை அரசாங்கம் என்ன நினைச்சதோ இல்லாட்டி இலங்கை அரசியல்வாதிகள் என்ன நினைச்சார்களோ அதை இப்போ சாதித்து விட்டார்கள்னே சொல்லலாம். ஏனென்றால் அவர்களுக்கு எப்படியோ அவர்கள் இந்த தேர்தலில் அவர்களுக்கு மெயினாக விழப்போகிற தமிழாக்கள் ஓட்டை வச்சு தான் வெற்றியை முடிவெடுக்க போகிறார்கள். ஸோ அப்போ இப்போ இந்த தமிழாக்கள் வாக்குக்கு ஒரு பெருமதி இல்லாமல் போச்சு. ஏன்னா சின்ன பின்னமாக பிரிந்து விட்டது. ஸோ அதாவது அவர்கள் நச்சதை நீங்கள் செய்யாதீங்க. நீங்கள் செய்ய வேண்டியது சங்குக்கு ஓட்டை போடுங்க. இரண்டா இனி இனி பிரச்சாரங்கள் செய்ய மாட்டார்கள். 18ஆம் தேதியோட பிரச்சாரம் முடியுது. சங்கு வென்றா அங்கே ஒன்றும் வெட்டி கிழிக்க போகிறதில்லை. ஆனால் தமிழர்கள் ஒற்றுமையாக இருக்கிறன்றதை சங்கை வச்சு உலக நாடும் அந்த சிங்கள அரசுக்கும் அல்லாட்டி சிங்கள அரசியல்வாதிகளுக்கும் படிப்பிக்கலாம். முடிஞ்சளவு நீங்கள் சங்கு சங்கு சங்கண்டு சங்கே முழங்கு. நன்றி.